ஓகேப்பா, அடுத்ததான் ஈற்றுச்சீர், அதாவது கடைசி சீர் நான் சொன்னேன் இல்லையா, அதை பார்க்கலாம். அதாவது ஈற்றுச்சீர்னா கடைசி சீர்னு சொன்னேன். திருக்குறளோட லாஸ்ட் அந்த 7வது சீர் இருக்கு இல்லையா, அதுக்குன்னு தனியாக ஒரு விதியே இருக்குது. சரியா? அது என்ன தனி ஒரு விதியே கொண்டது. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நாள் மலர் காசு பிறப்பு. அதாவது நேர்னு முடிஞ்சதுன்னா நாலு, நிறைன்னு முடிஞ்சதுன்னா மலர், நேர்புன்னு முடிஞ்சதுன்னா காசு, நிறைவுன்னு முடிஞ்சதுன்னா பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லையா? இதில் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருந்திருக்காது. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டோட பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக புரியும். அதாவது இப்போ அந்த 7வது சீர் வந்து கண் அப்படின்னு சொல்லி முடியுது அப்படின்னா அந்த கண்ணை நம்ம எப்படி பிரிக்கலாம்? உங்களுக்கு தெரியும் இல்லையா? எப்படி பிரிப்பீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கா அப்படின்றது குறில், குறிலோட ஒற்று வந்திருக்கு. அப்போ ஒரு குறில் ஒற்று ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ ஒன்றுன்னு சொன்னால் நேர். அப்போ நேர்னு வந்தால் கண்ணை மூடிட்டு என்ன போட்டுறணும்? நாலுன்னு போட்டுறணும். ஏன் வந்து இதுக்கு வந்து தனியாக ஒரு வாய்ப்பாடுனா, எப்பயுமே நம்ம சீர் பிரிக்கும் போது எல்லா சீரும் ரெண்டு ரெண்டாக இருக்கும். ஒன்று நேராக இருக்கும், இல்லை நிறையா இருக்கும், இல்லை நிறையா இருந்தால் நேராக இருக்கும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்பாடு ஆல்ரெடி தெரியும், அதை நம்ம போட்டுருவோம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். ஆனால் இங்கே வந்து ஒரே ஒரு சீர் வர, ஓர் அசைச்சீர் வரனால நமக்கு வாய்ப்பாடு இல்லை. அதனால தான் இதுக்கு தனியாக நேர்னு முடிஞ்சதுன்னா நாலுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்கள். இங்கே என்ன போட்டிருக்கு? பா டு இம், படும் போட்டிருக்கா. அப்போ பா வந்து குறில், டூ வந்து குறில், இம் வந்து குறில். அப்போ பா இந்த இரு குறில் ஒற்று, இரு குறில் ஒற்றுனா நிறை. அப்போ நிறை வந்துச்சுன்னா மலர் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ இதில் தான் உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும். இது டவுட்டை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சொல்லித்தரேன், நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது எடுத்துக்காட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ காது அப்படின்னு இருக்கா, அப்போ கா அப்படின்றது நெடில், தூ அப்படின்றது குறில். அப்போது இதை வந்து நேர்னு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, நேர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து இங்கே கொஸ்டின் வரலாம். எப்படி வரலாம்? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எப்பயுமே குறில் தான் ஃபஸ்ட்டு வரும், நெடில் ரெண்டாவது வரும். அப்படி இருக்கும், அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நம்ம எடுக்க முடியும். நெடில் ஃபஸ்ட்டு வந்து குறில் ஃபஸ்ட்டு வந்தால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே என்ன இருக்குது? நெடில் வந்திருக்கு, குறிலும் வந்திருக்கு. இந்த குறில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறிலாக எடுத்துக்கல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒற்றெழுத்தாக எடுத்திருக்காங்க. சரியா? அப்போ இங்கே நெடில் வந்திருக்கு, இதை பிரிச்சுட்டாங்க. தூ இருக்கு இல்லையா, இதை பிரிச்சுட்டாங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க? இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. அப்போது கா அப்படின்ற பக்கத்தில் என்ன இருக்குது? இத்து. இத்துன்றது புள்ளி வச்ச கணக்கில் வந்துடுது. அப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம்? நேர் அப்படின்னு பிரிச்சிருவோமா? அடுத்து இந்த ஊ இருக்கு இல்லையா, இந்த ஊவை சேர்த்துடணும். நேரோட சேர்த்து இங்கே பாருங்கள், நேரோட சேர்த்து நேர் கூட்டல் ஊ நேர்பு அப்படின்னு சொல்லி போட்டுட்டோம். சரியா? நிறைய பேர் இதில் தான் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க இல்லையா? எப்படி மிஸ்டேக் பண்ணிடுவீங்க? இதையும் சேர்த்து நெடில். அப்போ மேம் சொன்னாங்க, மேம் தான்ப்பா சொன்னாங்க, தமிழம்மா தான் சொன்னாங்க, நெடில் வந்து முன்னாடி குறிலுக்கு முன்னாடி வந்தால் தனியாக கண்ணை மூடிட்டு போட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போட்டு தப்பாக எழுதிடாத.
சரியா? தப்பாக எழுதிடக்கூடாது. இது எதுக்காக பிரிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எழுதணும். அப்போ இங்கே காது அப்படின்னு வந்ததுன்னா லாஸ்ட் இந்த ஊன்னு முடியுதுல, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மாதிரி ஊன் தான் மேக்ஸிமம் முடியும். அப்படி முடிகிறத ஞாபகம் வச்சுக்கோ. அந்த லாஸ்ட் லெட்டரை பிரித்து எழுதுரு. இப்போ தூண் வந்ததுன்னா இத்து கூட்டல் ஊன் பிரிப்போம், ஊன் வந்ததுன்னா இவ்வு கூட்டல் ஊன் பிரிப்போம். ஓகேவா? இங்கே கால் ஒரே ஒரு நெடில் இருக்குது, அதோடு சேர்ந்து ஒரு ஒற்று வந்துச்சுன்னா நேர் வந்துடுது. நேரோட ஊ வந்துச்சுன்னா நேர்புன்னு போட்டுரும். அப்போ நேர்புன்னு போட்டால் காசுன்னு போடணும். அதே மாதிரி நிறைவு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ இங்கே என்ன இருக்குது? இரு குறில் இருக்குது, ஒற்று இருக்குது. இரு குறில் இருக்குது, ஊ அப்படின்றது ஒரு குறில், மூணு குறில் இருக்குது. மூணு குறில் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவீங்க? ரெண்டு குறிலுக்கு பக்கத்தில் இப்படி கூட போட்டுருவீங்க. இதை வந்து என்ன போடுவீங்க? நிறைன்னு போடுவீங்க. இதை டக்குன்னு என்னன்னு போட்டுருவீங்க? நேருன்னு போட்டுருவீங்க இல்லையா? இப்படி என்ன பண்ணக்கூடாது? போடக்கூடாது. அதுக்கு பதிலாக தான் இங்கே நம்ம ஃபார்முலா பண்ணோம் இல்லையா, அதை இங்கே அப்ளை பண்ணணும். என்னது? ஊ எப்படி பிரிக்கிறது? இவ்வு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். அப்போ இவ் அப்படின்றது ஒற்றெழுத்தாக ஆயிடும். அப்போ அது என்னவாயிடும்? இரு குறிலும் ஒரு ஒற்றும் வந்துச்சுன்னா இரு குறில் ஒற்று நிறை மட்டும்தான் வரும், நேர் வராது. அப்போது இந்த ஊ என்ன பண்ணுது? இந்த நிறையோட சேர்த்து நிறைவு, நிறையோட சேர்த்தா நிறைவுன்னு வந்துடுது. நிறைவுன்னு வந்தனால அது என்னன்னு பிரிச்சிடுறோம்? பிறப்புன்னு நம்ம என்ன பண்ணிடுறோம்? எழுதிடுறோம். இதுக்கான வாய்ப்பாடு எழுதிடுறோம். இது புரிஞ்சிருச்சாப்பா? இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. ஓகேவா?